Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் முதலில் நாம் காண இருப்பது பொதுவான சில விதிகளாகும். எந்த மந்திரத்தை நாம் உபதேசம் பெற்றுக்கொள்வதானாலும் நாம் முதலில் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒழுக்கமும் அனுஷ்டானமும் உள்ள குருவுக்கு பணிவிடை செய்து மந்திரத்தை அவரிடம் உபதேசம் பெற்று ஜபிக்க வேண்டும். இது பலிக்குமா அல்லது பலிக்காதா என்ற சந்தேகம் கொண்டாலும், பெண் பித்து பிடித்தவனாக இருந்தாலும், பொருளிடம் பேராசை பிடித்தவனாக இருந்தாலும் மந்திரம் பலனை தராது. சந்தியாவந்தனம் முதலிய நித்திய கர்மாக்களை விட்டவனுக்கும், எப்பொழுதும் குடும்ப கவலையும் ஓயாத பொருளாசையும் கொண்டவனுக்கும், இத்தகைய குணமுள்ள குருவிடம் உபதேசம் பெற்றவனுக்கும் மந்திரம் பயனற்றதாகும். அனாச்சாரம் உள்ள சிஷ்யனுக்கு மந்திரம் பலனை தராது. அதிபக்தி உள்ளவன், தபஸ்வி, ஜிதேந்திரியன் இத்தகையவனே மந்திர சித்தியை பெறுவான். கல்பாந்திரத்தில் தேவதைகளை நாடி மாம்சத்தினால் ஹோமம் செய்தார்கள். அதனால் உடனே பல பலன்களையும் அனுபவித்தார்கள். தேவ அனுகிரகத்தை கோருகிறவர்கள் நியமங்களை கை கொள்ள வேண்டும். எப்பொழுதும் சத்தியம் பேசுவது, மூன்று காலங்களிலும் சந்தியை உபாசிப்பது, சீத உஷ்ணங்களை பொறுப்பது, நற்செயல்களில் திருடமான சங்கல்பம் கொள்வது, சுத்தமாக இருப்பது, மிதமாக உண்பது, மிதமாக பேசுவது, கர்ம காலங்களில் எவருடனும் பேசாமல் இருத்தல் முதலியவைகளை நாம் கை கொள்ள வேண்டும். யார் எந்த தேவதையை உபாசித்து வந்தாலும் அவரவர் வர்ணத்திற்கும் ஆசிரமத்திற்கும் ஏற்பட்ட நித்திய நைமித்திய கர்மாக்களை நாம் விடாமல் செய்ய வேண்டும். ஏக அக்னியை பூஜிப்பதுடன் வேதம் கூறியபடி யஜ்ஞம் செய்து மூன்று அக்னிகளையும் ஆராதிக்க வேண்டும். பிரம்மச்சாரியாக இருந்து வேதங்களை நன்கு அத்தியனம் செய்து நற்குலத்தில் பிறந்த கன்னிகையை மணந்து யஜ்ஞ யாகாதிகளை செய்து சத்புத்திரனிடம் அக்னி பூஜையையும் வீட்டையும் விட்டுவிட்டு வனம் சென்று வானப்பிரஸ்த ஆசிரமத்தை கை கொள்ள வேண்டும்.
அதன் பிறகு எல்லா செயல்களையும் விட்டுவிட்டு சந்நியாசம் மேற்கொள்ள வேண்டும். சந்நியாசிக்கு யாதொரு விதமான செயலும் கிடையாது என்றாலும் தேசத்திற்கு ஏதேனும் ஆபத்து வரும் சமயத்தில் அரசனது பிரார்த்தனைக்கு இணங்கி சந்நியாச தர்மத்தை சிறிது நிறுத்தி 3 நாள் சம்ஹார மந்திரங்களை கூறி ஜபம், பூஜை முதலியவைகளை செய்ய வேண்டும். பூஜை முதலியவை தன்னுடைய கர்மா அல்ல ஆனதால் ஸ்வதர்மத்தை விட்டு பரதர்மத்தை கை கொண்டதற்காக மன்னிக்கும்படி இறைவனை பிரார்த்தனை செய்து மறுபடியும் சந்நியாச தர்மத்தையே கை கொள்ள வேண்டும். தட்சிணாமூர்த்தியை தரிசித்து அவரை போல் ஸ்திரசித்தனாகவும் திருடவிரதனாகவும் இருக்க வேண்டும். மந்திரங்களை சித்தி உள்ளதாகச் செய்ய உபவாசம் முதலிய நியமங்களை கை கொள்ள வேண்டும். பூரணமாய் உபவாசம் இருக்க சக்தி இல்லாதவர் கிழங்கு, பழம், கீரை, கஞ்சி வடிக்காத அன்னம் இவைகளில் ஒன்றை ஏற்று அதிலும் 8 கபளம் மாத்திரம் சாப்பிட்டு ஜபம் செய்தால் பூரண உபவாச பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மந்திரத்தையும் ஒரு எழுத்திற்கு லட்சம் ஜபம் செய்ய வேண்டும். அதில் 100இல் ஒரு பங்கு நெய்யினால் ஹோமம் செய்ய வேண்டும் என சாஸ்திரம் கூறுகிறது. அப்படி ஹோமம் செய்ய பொருள் இல்லாவிட்டால் 100இல் ஒரு பங்கு அதிகப்படியாக ஜபம் செய்யலாம். எல்லோருடைய உள்ளத்திலும் உள்ள அறிவே லிங்கமாகும். வெளிமுகமாக லிங்கத்தை பூஜிப்பவரும் முதலில் ஹிருதய லிங்கத்தை பூஜித்து அதன் பிறகு வெளியில் உள்ள லிங்கத்தை பூஜிக்க வேண்டும். வெளியில் உள்ள லிங்கத்தை பூஜிப்பதை விட ஹிருதய லிங்கத்தை பூஜிப்பது அதிக பலனை தரும். வெளியில் உள்ள பூக்களை கொண்டு பூஜிப்பதை விட மனதில் உண்டாகும் எண்ணம் எனும் 8 மானசீக புஷ்பங்களால் பூஜிப்பது மிகவும் சிறந்ததாகும். தொடர்ந்து 8 விதமான மானசீக புஷ்பங்கள் என்ன என்று நாம் சிந்திப்போம். முதலாவதாக வரும் பூ அகிம்சையாகும். அகிம்சை மெய், மொழி, மனம் என்னும் முக்கரணங்களாலும் எவருக்கும் எத்தகைய இம்சையும் செய்யாமல் இருப்பதாகும். இரண்டாவதாக வருவது இந்திரிய ஜெயமாகும். தன் காது முதலிய இந்திரியங்களை வெளியில் செல்லாமல் அடக்கி வைப்பதாகும். மூன்றாவது தைரியம் என்னும் புஷ்பமாகும். உடலுக்கோ மனதிற்கோ கஷ்டம் வந்த பொழுதும் கூட மனம் கலங்காமல் தைரியமாக இருப்பது மூன்றாவது பூவாக இங்கே கருதப்படுகிறது. நான்காவதாக வருவது பொறுமை எனும் பூவாகும். யார் எத்தகைய தீங்கு இழைத்தாலும் அதை பொருட்படுத்தாமல் சகித்துக் கொள்வது பொறுமை எனும் நான்காவது பூவாகும். ஐந்தாவதாக வருவது சௌச்சம் என்பதாகும். உடல், வாக்கு, மனம் இவைகளில் அழுக்கு இல்லாமல் சுத்தமாக வைத்திருப்பதே சௌச்சம் என கூறப்படும் ஐந்தாவது பூவாகும். ஆறாவதாக வரும் பூ அத்ரோகம் எனப்படுவதாகும். கோபம் வரும்படியான சமயம் வரும் பொழுது யார் எவ்வளவு கோபம் ஊட்டினாலும் கோபித்துக் கொள்ளாமல் இருப்பது அத்ரோகம் எனப்படும் ஆறாவது பூவாகும். ஏழாவதாக வரும் பூ ஹ்ரீ எனப்படும். அதர்மமான காரியத்திலும் எண்ணத்திலும் பேச்சிலும் சம்பந்தப்படும் பொழுது வெட்கப்பட்டு அதை செய்யாமல் இருப்பது ஹ்ரீ என்னும் ஏழாவது பூவாகும். நிறைவாக வரும் எட்டாவது பூ சத்தியம் என்ற பூவாகும். மனதினால் சத்தியத்தையே எண்ணி வாயினால் சத்தியத்தையே பேசுவது சத்தியம் எனும் எட்டாவது பூவாகும். இந்த பூக்களால் இறைவனை ஆராதிக்க வேண்டும். இருள் என்னும் கதவை திறந்து உள்ளே பிரகாசமான பகவானை பூஜிக்க வேண்டும். தியானம் தாரணம் என்ற உபச்சாரங்களால் பூஜிக்க வேண்டும். தியானம் என்னும் தீயினால் உடலில் உள்ள மலங்களை கொளுத்தி உடலை சுத்தமாக்க வேண்டும். ஞானத்தினால்தான் பிறப்பு இறப்பு என்னும் பெருங்கடலை கடக்கலாம். நமது கண்கள் சூரியனது அருளால் தான் பார்க்கின்றன. ஆதலால் கண்களே சூரியன் எனவும், நாக்கில் வருணன் இருந்து சுவைகளை அறியும்படி செய்வதால் வருணனே நாக்கு எனவும், மூக்கிலே பூமி தேவியின் அம்சம் இருந்து நாம் முகர்வதால் பூமியே நாசிகை எனவும், தீயும் காற்றும் சேர்ந்து நமது உடலெல்லாம் வியாபித்திருப்பதால் அக்னி வாயுவே சரீரமாகும் என்றும், இந்திரியங்களுக்கும் கைகளுக்கும் அதிஷ்டான தேவதையாக இருந்து காரியங்களை நடத்துவதால் இந்திரனே கர்மேந்திரியங்களாகும் எனவும், நமது உடலில் இருந்து எல்லாவற்றையும் அனுபவிப்பதால் விஷ்ணுவே போக்தாவாகும் என்று கருதி உபாசிக்க வேண்டும். பாபங்களுக்கெல்லாம் இருப்பிடம் அபானமாகும். மனதிலிருந்து ஜீவன் எல்லா காரியங்களையும் கவனிப்பதால் மனமே ஜீவாத்மாவாகும். இங்ஙனம் உபாசிப்பது சிறந்த மானசீக பூஜையாகும். பிரத்யக்ஷ தெய்வமான சூரியனை பூஜிக்காதவர் குஷ்டம் முதலிய நோய்களால் பீடிக்கப்படுவான்.
குஷ்டம் முதலிய பெரும் நோய்கள் உள்ளவன் ஆனாலும் சூரியனை பூஜித்தால் எல்லா நோய்களில் இருந்தும் விடுபடுவான். நிறைவாக இப்புராணத்தின் நூற்பயன் குறித்து நாம் சிந்திப்போம். சாம்ப புராணத்தை கூறுகின்ற பௌராணிகர் கந்தம், புஷ்பம் முதலியவைகளால் பூஜித்து திவ்ய ஆபரணங்களையும் ஆடைகளையும் கொடுத்து கோதுமை, உளுந்து, பயிறு முதலிய தானியங்களை தாமிரம், வெள்ளி, ஸ்வர்ணம், தாம்பரம் முதலியவைகளான பாத்திரங்களில் தனத்தை வைத்து தானம் செய்ய வேண்டும். இரு பத்தினிகளுடன் கூடிய சூரியனை பூஜித்து சாதுக்களுக்கு அன்னமிட்டு பிறகு தான் உண்பவன் புத்திரன், பௌத்திரன், வீடு, வாசல், செல்வம் முதலிய சகல போகங்களையும் இங்கு அனுபவித்து முடிவில் சூரியலோகம் செல்வான். 18 புராணங்களையும் பக்தியுடன் கேட்டவருக்கும் படித்தவருக்கும் எவ்வளவு புண்ணியம் உண்டோ அவ்வளவு புண்ணியமும் சாம்ப புராணம் ஒன்றை கேட்டதினால் மாத்திரம் பெறலாம். இது சத்தியம். சமஸ்த பிராணி தேகாய சர்வதா விசுத்த புத்தையே திரயீமயாய தேவாய நமோ லோகைக்க சாட்சினே. சாம்ப புராணம் சம்பூர்ணம். சுபமஸ்து என்பதாக சாம்ப புராண நூலாசிரியர் ஸ்ரீவத்சவே சோமதேவ சர்மா அவர்கள் குறிப்பிட்டு நிறைவு செய்கிறார். நாளைய தினம் தொடங்கி சில நாட்களுக்கு நாம் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தின் நிறைவு பகுதியாக பொதுவான சில விதிகள் குறித்தும் 8 விதமான மானசீக பூக்கள் குறித்தும் நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நாளைய நிகழ்வில் ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.